வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிருஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். கற்பிட்டி பிரதேச சபை தேசிய மக்கள் சக்தி வசம். கணவனின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி வாகனங்களுக்கு தீ வைத்த மனைவியும் மகளும் கைது. ஈரான் தாக்குதலில் அமெரிக்க தூதரக கிளை சேதம். லண்டனில் இருந்து சென்னை வந்தபிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் அவசரமாக தரையிறக்கம். தொடர்வன இலங்கை செய்திகள். கணவனின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி வாகனங்களுக்கு தீ வைத்ததாக கூறப்படும் மனைவியும் மகளும் பலாங்கொடை போலீசாரால் நேற்று ஞாயிற்றுக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் ரத்னபுரி பலாங்கொடை தெஹியஸ்கதலாவ பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, மனைவியும் மகளும் ரத்னபுரி பலாங்கொடை தெஹியஸ்தலாவ பிரதேசத்தில் உள்ள தனது கணவரின் வீட்டிற்கு சென்று கணவனின் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி கணவருக்கு சொந்தமான மோட்டார் சைக்கிள் மற்றும் கெப் வாகனத்தின் மீது தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். இதனை அடுத்து கணவன் பிரதேசவாசிகளின் உதவியுடன் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளானது முற்றாக தீயில் கருகி நாசம் அடைந்துள்ள நிலையில் கெப் வாகனத்திற்கு சிறிய சேதங்கள் மாத்திரமே ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கணவனும் மனைவியும் குடும்ப தகராறு காரணமாக பிரிந்து வாழ்வதாக தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபர்களான நாற்பத்தி மூன்று வயதுடைய மனைவியும் இருபத்தி மூன்று வயதுடைய மகளும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் பலாங்கொடை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கற்பிட்டி பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. தவிசாளராக தேசிய மக்கள் சக்தியின் அப்துல் சத்தாத் முகமது ரிஹாஸ், பிரதி தவிசாளராக சமன் குமார் ஹேரத்தும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். கற்பிட்டி பிரதேச சபைக்கு முப்பத்தி இரண்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்ட நிலையில் பெரும்பான்மை உறுப்பினர்களை எந்த கட்சியும் பெற்றுக்கொள்ளாத நிலையில் தவிசாளர் தெரிவு இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றது. அதன்படி ரகசிய வாக்கெடுப்பு மூலம் தவிசாளர் தெரிவு இடம்பெற்றது. இதில் பதினாறு உறுப்பினர்களின் ஆதரவுடன் தேசிய மக்கள் சக்தியின் அப்துல் சத்தார் முகமது ரிஹாஸ் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதுடன் அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் முகமது இப்ராஹிம் முகமது ஆசிக் பதினைந்து உறுப்பினர்களின் ஆதரவை பெற்று தோல்வியை தழுவினார். உபதவிசாளர் தெரிவும் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் இடம்பெற்றதுடன் இதில் முப்பத்தி இரண்டு உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இதில் பதினேழு உறுப்பினர்களின் ஆதரவுடன் தேசிய மக்கள் சக்தியின் சமன்குமார ஹேரத் தெரிவு செய்யப்பட்டதுடன் அவரை எதிர்த்து போட்டியிட்ட பொதுஜன பெரமுன ஹாரூன் பதினைந்து உறுப்பினர்களின் ஆதரவை பெற்று தோல்வியை தழுவிக்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தால் புதிய வாகன உரிமையாளர்களுக்கு வாகன இலக்க தகடுகளை வழங்குவதில் இரண்டு மாத கால தாமதம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வாகன இலக்க தகடுகளை வழங்குவதற்காக மோட்டார் போக்குவரத்து புதிய விநியோகஸ்தரிடம் கொள்முதல் கோரிக்கையை சமர்ப்பித்துள்ளதால் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க இந்த செயல்முறை இரண்டு மாதங்களுக்குள் முடிவடையும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் இலக்கு தகடுகள் வழங்கும் பணி மீண்டும் தொடங்கப்படும் என்றார். இதுவரை போக்குவரத்து திணைக்களம் காகிதத்தில் அச்சிடப்பட்ட இலக்க தகடுகளையும் புதிய வாகன உரிமையாளர்களின் பதிவு விவரங்களை உறுதிப்படுத்தும் கடிதத்தையும் வழங்கி வருகின்றது. இந்த நடவடிக்கை குறித்து போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ விநியோகஸ்தர் கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பிய பின்னர் தனது ஒப்பந்தத்தை முடித்துக் கொண்டதால் வாகன இலக்க தகடுகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சிகள் மந்தகதியில் நடைபெற்று வருவதாக கமல் அமரசிங்க கூறினார். அண்மையில் அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட பேச்சுவார்த்தை குழுவுடனான கூட்டம் தொடர்புடைய தரப்பினர் கலந்து கொள்ளாததால் தோல்வியை அடைந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கொழும்பு மாநகர சபையின் மேயர் தெரிவிக்காக இடம்பெற்ற ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட மேயர் வேட்பாளர் விராய்ஹெலி பல்தசார் ஏழு மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்றுள்ளார். நூற்றி பதினேழு உறுப்பினர்களை கொண்டு கொழும்பு மாநகர சபையில் அறுபத்தி ஒரு வாக்குகளை விராயகெலி பல்தசார் பெற்றுக் கொண்டதோடு ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் ரியா சாருக் ஐம்பத்தி நான்கு வாக்குகளை பெற்றுக் கொண்டார். இன்றைய வாக்கெடுப்பில் மொத்தமாக நூற்றி பதினேழு வாக்குகள் அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அவற்றில் இரண்டு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத கொழும்பு மாநகர சபையின் கன்னிக்கூட உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர தலைமையில் இடம்பெற்றது. அதற்கு அமைய நீண்ட நேர விவாதத்திற்கு பின்னர் ரகசிய வாக்கெடுப்பு மூலம் கொழும்பு மாநகர சபையின் மேயர் தெரிவு செய்வதாக சபையில் ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டது. இதேவேளை பெரும்பான்மையினரின் தீர்மானத்திற்கு அமைய பிரதி மேயராக ஹேமந்த் குமார தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
மன்னார் மாவட்ட மக்களின் அரசியல் நலன் சார்ந்து செயல்படுவதற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் மன்னார் மாவட்ட கிளை தயாராக இருக்கின்றது. எனவே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மன்னார் மாவட்டத்தில் எங்களுடன் இணைந்து சபை அமைப்பிற்கு விடயத்தின் முன் வருவார்கள் என நம்புவதாக முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இ சார்ல்ஸ் நிர்மலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று திங்கட்கிழமை காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அனைவருக்கும் வணக்கம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடந்து முடிந்து தற்பொழுது உள்ளூராட்சி மன்றங்களுடைய சபைகள் உள்ளூராட்சி ஆணை ஆணையாளரால் அமைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையில் மன்னார் மாவட்டத்தில் வருகின்ற இருபத்தி நாலாம் தேதியும் இருபத்தி ஐந்தாம் தேதியும் ஐந்து சபைகளுக்கு தவிசாளர் தவிசாளர் தெரிவு செய்கின்ற நிகழ்வு இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் தேதி நடைபெறும். அது தொடர்பாக ஒரு விடயத்தை மக்களுக்கும் போட்டியிட்ட அரசியல் கட்சிகளுக்கும் கோரிக்கையாகவும் தெளிவுபடுத்த வேண்டிய நோக்கத்துக்காக இந்த சந்திப்பை இலங் மன்னார் மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சி மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி மன்னார் மாவட்டத்தில் நான்கு சபைகளில் போட்டியிட்டது. முசலி முசலி பிரதேச சபையில் தமிழ் மக்களுடைய விகிதாசாரம் குறைவாக இருக்கிற காரணத்தினால், தமிழ் கட்சிகள் அதிகமாக கேட்டால் தமிழ் பிரதிநிதித்துவம் குறையும் என்ற காரணத்தினால் முசலி பிரதேச சபையில் தமிழரசு கட்சி போட்டியிடவில்லை. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சி மன்னார் மாவட்ட கிளையினுடைய நோக்கம் தமிழ் கட்சிகள் அதிக ஆசனங்களை எடுக்க வேண்டும், அதன் மூலம் சபைகள் அமைக்க வேண்டும் என்ற நோக்கமாக நாங்கள் செயற்பட்டிருந்தோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் தெரிவின் போது கூட மன்னார் மாவட்டத்தில் குறிப்பாக வீட்டு சின்னத்தில் இலங்கை தமிழரசு கட்சியும் சங்கு சின்னத்தில் டிடிஎன்ஏயும் போட்டியிட்டது. குறிப்பாக தேர்தலுக்கு முன்பாக ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருந்தது. அதிக ஆசனங்கள் எடுக்கின்ற கட்சிக்கு மற்ற கட்சி ஆதரவளிப்பதாக தேர்தலுக்கு முன் இணக்கப்பாடு ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் நாங்கள் மன்னார் பிரதேச சபையில் பியர் பியர் வட்டாரத்தில் தொடர்ச்சியாக நாங்கள் டிஎன்ஏயாக போட்டியிட்டு தோற்று கொண்டு வெல்ல முடியவில்லை. ஆகவே இலங்கை தமிழரசு கட்சி அவர்களினுடைய டிடிஎன்ஏனுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக மன்னார் பியலில் பியரில் நாங்கள் வேட்பாளரை போடவில்லை. அதேபோல் மாந்தை மேற்கு பிரதேச சபையில் விடத்தீவு ரெட்டத்தொகுதி வட்டாரத்தில் கூட நாங்கள் அவர்கள் நாங்கள் போட்டால் அவர்களும் வெல்ல முடியாது என்ற காரணத்தினால் அங்கும் நாங்கள் வேட்பாளர்களை போடவில்லை. அதன் அடிப்படையில் மன்னார் பிரதேச சபை, மன்னார் நகரசபை, மாந்தை மேற்கு பிரதேச சபையில் மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும் ஒப்பிடுவதை ஒப்பிடும்போது இலங்கை தமிழரசுக் கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருந்தது. அதன் அடிப்படையில் தேர்தல் முடிந்ததன் பிற்பாடும் டிடிஎன்ஏயினுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் நீங்கள் தவிசாளரை கொடுங்கள், நாங்கள் உபதவிசாளர் எடுத்துக்கொள்கிறோம் என்று கூறியிருந்தார்கள். பிற்பாடு அவர்கள் நிபந்தனை விதித்தார்கள். மாந்தை மேற்கு பிரதேச மாந்தை மேற்கு பிரதேச சபை சபையினுடைய தவிசாளரை தங்களுடைய கட்சிக்கு தரும் பட்சத்தில் தாங்கள் மற்றைய சபைகளில் ஆதரவு அளிப்பதாக கூறியிருந்தார்கள். இதனுடைய தொடர்ச்சியாக மூன்று தடவைகளுக்கு மேல் பேச்சுவார்த்தை நடைபெற்று மூன்றாம் கட்ட பேச்சுவார்த்தையில் மாந்தை மேற்கு பிரதேச சபையை இரண்டு முதல் எங்களுடைய கோரிக்கை முதல் இரண்டு இரண்டு வருடங்களாக தமிழரசுக் கட்சி இரண்டு வருடங்களாகவும் டிடிஎன்ஏ இரண்டு வருடங்களாகவும் ரெண்டு பேருக்கும் இடையில் உடன்பாடு எட்ட எட்டப்பட்டது. அதே நேரத்தில் மாந்தை மேற்கில் தமிழரசுக் கட்சி அதிக ஆசனங்கள் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் எங்களுக்கு முதல் இரண்டு வருடங்களை தரும்படி கேட்டிருந்தோம். அவர்கள் யோசித்து விட்டு சொல்வதாக சென்றார்கள். இன்று வரையில் அவர்களிடம் பலமுறை தொடர்பு ஏற்படுத்தியும் அவர்கள் அதுக்குரிய பதிலையும் முடிவையோ இன்னும் சொல்லவில்லை. நாங்கள் மூன்று மன்னார் பிரதேச சபை, மன்னார் நகரசபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய மூன்று சபைகளிலும் நாங்கள் தமிழரசுக் கட்சி சார்பாக தவிசாளரை முன்மொழிய இருக்கின்றோம். அதே நேரத்தில் நானாட்டான் பிரதேச சபை தொடர்பாக கட்சிகளுக்கு ஏற்ப ஏற்பட இருக்கின்ற இணக்கப்பாடுகள் அல்லது அது இணக்கப்பாடுகள் பிற்பாடு தான் அதற்குரிய முடிவுகள் எட்டப்படும். ஆகவே இந்த நேரத்தில் நான் மன்னார் மன்னார் மாவட்டத்தில் போட்டியிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் அதே நேரத்தில் மக்களுக்கும் ஒரு விடயத்தை இந்த விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கம் மன்னார் மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு இருக்கிறது. நேற்று பா நேற்று பிற்பகல் மன்னார் மாவட்டத்தில் வெற்றி பெற்ற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடைய வேண்டுகோளுக்கு அமைவாகவும் கட்சியினுடைய தீர்மானத்துக்கு அமைவாகவும் இந்த கோரிக்கையை நாங்கள் விடுக்கின்றோம். குறிப்பாக அதிகமாக ஆசனம் பெற்ற சபைகளில் தமிழ் கட்சிகள் முன்வந்து நிபந்தனையற்ற வகையில் ஆதரவளிக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழ் கட்சிகளை கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் மாந்தை மேற்கு பிரதேச சபை ஏற்கனவே கதைத்ததன் பிரகாரம் இரண்டு இரண்டு வருடங்களாக பகிர்வதற்கு தமிழரசுக் கட்சி இல மன்னார் மாவட்ட தமிழரசுக் கட்சி தயாராக இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக ஒரு முழு தெளிவூட்டலை மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துக்காகத்தான் இந்த ஊடக சந்திப்பை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம்.
இலங்கை தற்போது மேற்கொண்டு வரும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டமானது சர்வதேச நாணய நிதியத்துடன் இவ்வாறான ஒரு திட்டத்தில் ஈடுபடும் கடைசி சந்தர்ப்பமாக மாற்ற விரும்புவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத்தின் பங்கேற்புடன் இன்று காலை கொழும்பில் நடைபெற்ற Sri Lanka's road to recovery debt and governance விசேட மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டிற்கு கடன்களை அடைப்பதற்கு தேவையான பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உருவாக்க முடியும் என இலங்கை நம்புவதாக ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவன உலக செய்திகள். ஈரானின் பதிலடி தாக்குதலில் இஸ்ரேல் தலைநகரில் உள்ள அமெரிக்க தூதரக கிளை சேதமடைந்துள்ளது. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிலில் உள்ள அமெரிக்க தூதரகம் அருகே ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் சேதமடைந்த அமெரிக்க தூதரகம் தற்காலிகமாக மூடப்பட்டது. தாக்குதலில் தூதரக அதிகாரிகள் யாருக்கும் காயமில்லை என அமெரிக்கா தகவல் தெரிவித்துள்ளது. லண்டனில் இருந்து சென்னைக்கு முன்னூற்றி அறுபது பயணிகளுடன் புறப்பட்ட பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் அவசரமாக லண்டனிலேயே தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது ஏற்பட்ட திடீர் இயந்திர கோளாறு காரணமாக இவ்வாறு அவசரமாக லண்டனிலேயே தரையிறக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சம்பவத்தால் லண்டன் சென்னை மற்றும் சென்னை லண்டன் என இரு மார்க்கமாக செல்லவிருந்த இரண்டு பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதன் காரணமாக இரு மார்க்கத்திலும் எழுநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். விமான நிறுவனத்தால் மாற்று ஏற்பாடுகள் செய்யப்படும் வரை பயணிகள் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி அகமதாபாத்தில் இருந்த லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்திற்குள்ளானதில் விமானத்தில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். எவ்வாறாயினும் குறித்த விமான விடுதியொன்றின் மேல் விழுந்தமையின் காரணம் உயிரிழந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை இருநூற்றி எழுபத்தி நான்கு பேராக அதிகரித்துள்ளது. இந்நிலையில் அடுத்தடுத்து நிகழும் இதுபோன்ற சம்பவங்களை விமான பயணிகளின் பாதுகாப்பு குறித்த கவலைகளை எழுப்பியுள்ளதாக வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் எய்டன் மார்க்ரம் சதம் விளாசியதன் மூலம் ஐசிசி இறுதிப் போட்டியொன்றில் ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக சதம் விளாசிய மூன்றாவது வீரராக இணைந்துள்ளார். இதற்கு முன் இலங்கையின் அரவிந்த் டி சில்வா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் கிளைவ் லாய்ட் ஆகியோர் காணப்பட்டனர். மேலும் ஒட்டுமொத்த ஐசிசி இறுதிப் போட்டிகளிலும் தென்னாப்பிரிக்க அணிக்காக சதம் விளாசிய முதல் வீரர் என்ற சாதனையையும் எய்டன் மார்க்ரம் படைத்துள்ளார்.
இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.